Praise the Lord, hallelujah. Zion வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் 1 இராஜாக்கள் அதிகாரங்கள் 15 முதல் 17 அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 15வது அதிகாரத்திலே யூதாவின் ராஜாவாக அபியா வருகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவனிடத்தில் உத்தமமாய் இராத ஒரு மனிதனுடைய இருதயம் விக்கிரகாராதனை செய்பவனின் இருதயமாய் இருக்கும். தாவீதின் இருதயம் எப்பொழுதும் தேவனிடத்தில் உத்தமமாய் இருந்தது. ஏனெனில் அவன் ஒருபோதும் விக்கிரகாராதனை செய்யவில்லை. அவனுடைய இருதயம் தேவனிடத்தில் உத்தமமாய் இருக்கிறது என்று கூறும்போது அவன் தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறான். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இங்கேயும் தன் தகப்பன் தனக்கு முன் செய்த எல்லா பாவங்களிலும் அவன் நடந்தான் என்று சொல்லி அபியாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தன் தாவீதின் இருதயத்தைப் போல தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக உத்தமமாய் இருக்கவில்லை. மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறவர். நமது இருதயத்தை உள்ளிந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிறவர். தொடர்ந்து யூதாவின் ராஜாவாக ஆசா வருகிறதை குறித்து பார்க்கிறோம்.
ஆசாவும் இஸ்ரவேலின் ராஜாவாகிய யெரொபெயாமின் 20ஆம் வருஷத்திலே அவன் ராஜாவாகிறான். 41 வருஷம் எருசலேமிலே ராஜ்யபாரம் பண்ணினான் என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. ஆசா தன் தகப்பனாகிய தாவீதைப் போல கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவதாக. ஆனாலும் அவன் தன் வாழ்க்கையின் பிந்திய காலத்தில் தேவனை பூரணமாக விசுவாசிக்க தவறிவிட்டான் என்பதை 2 நாளாகமம் 16வது அதிகாரத்திலே நாம் பார்க்க முடியும். அவனுடைய ஆட்சி குறிப்பிடத்தக்கது. ஏனெனில் அவன் தன் மக்களை தேவனற்ற வழிகளிலிருந்து திருப்பி கானானியரின் கெட்ட பழக்க வழக்கங்களிலிருந்து அவர்களை விலக்கினான். தேவனுக்கு விரோதமானதும் அவருடைய வார்த்தையை மீறுகிறதுமான பழக்கங்களை விட்டு விலகி மனம் திரும்பி புது வளர்ச்சி அடைவதற்காக ஒரு எழுப்புதல் கொண்டு வர அவன் காரணமாய் இருந்தான் என்று வேதத்திலே பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகும். தொடர்ந்து இஸ்ரவேல் ராஜாவாகிய நாதாப் வருகிறதை குறித்து பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆனால் நாதாப் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பை செய்து தன் தகப்பன் வழியிலும் அவன் இஸ்ரவேலில் பாவம் பண்ணின அவனது பாவத்தில் நடந்தான் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. இஸ்ரவேலின் ராஜாவாக நாதாப். தொடர்ந்து இசக்கார் வம்சத்தனாகிய அகியாவின் குமாரனாகிய பாஷா அவனுக்கு விரோதமாய் கட்டுப்பாடு பண்ணி நாதாபும் இஸ்ரவேலினத்திலும் பெலிஸ்தருக்கு இருந்த கிபெத்தோனை முற்றுகை போட்டிருக்கையிலே பாஷா அவனை கிபெத்தோனிலே வெட்டி போட்டான் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. தொடர்ந்து இஸ்ரவேலின் ராஜாவாக பாஷா வருகிறதை குறித்து பார்க்கிறோம். அவனும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து யெரொபெயாமின் வழியிலும் அவன் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின அவனுடைய பாபத்திலும் நடந்தான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. தொடர்ந்து 16வது அதிகாரத்திலே இஸ்ரவேலின் ராஜாவாக ஏலா வருகிறதை குறித்தும் வேதம் சொல்கிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அவன் ராஜாவாகி அவன் பாசா இஸ்ரவேல் மேல் திர்சாவிலே ராஜா 2 வருஷம் அரசாண்டான். ரதங்களில் பாதி பங்கு தலைவனாகிய சிம்ரி என்னும் ஊழியக்காரன் அவனுக்கு விரோதமாய் கட்டுப்பாடு பண்ணி அவன் திர்சாவிலே அவனிடத்து அரண்மனை உக்கரணக்காரனாகிய அர்சாவின் வீட்டிலே குடியிருந்து வெறி கொண்டிருக்கையில் சிம்ரி உள்ளே புகுந்து யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் 27ஆம் வருஷத்திலே அவனை வெட்டி கொன்று போட்டு அவன் ஸ்தானத்திலே சிம்ரி ராஜாவாகிறதை குறித்து வேதம் தெரிவிக்கிறது.
யூதாவின் ராஜாவாகிய ஆசாவின் 27ஆம் வருஷத்திலே சிம்ரி திர்சாவிலே 7 நாள் ராஜாவாக இருந்தான். பெலிஸ்தருக்கு இருக்கிற கிபத்தானுக்கு எதிராக பாளையம் இறங்கியிருந்தார்கள். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து இந்த சிம்ரியின் காரியங்களை குறித்து அந்த வேதம் தெரிவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவன் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து யெரொபெயாமின் வழியிலும் அவன் இஸ்ரவேலை பாவம் பண்ணின அவன் பாவத்திலும் நடந்ததினால் கட்டிக்கொண்ட அவனுடைய பாவங்களின் நிமித்தம் அப்படி நடந்தது என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. தொடர்ந்து இஸ்ரவேலின் ராஜா உம்ரி, இஸ்ரவேல் ஜனங்கள் 2 வகுப்பாய் பிரிந்து பாதி ஜனங்கள் கீனாத்தின் குமாரனாகிய திப்னியை ராஜாவாக்க நினைத்தார்கள். பாதி ஜனங்கள் உப்ரியை பின்பற்றி போனார்கள். ஆனாலும் கீனாத்தின் குமாரனாகிய திப்னியை பின்பற்றின ஜனங்களை பார்க்கிலும் உம்ரியை பின்பற்றின ஜனங்கள் பலத்து போனார்கள். எனவே திப்னி செத்து போனான், உம்ரி அரசாண்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்க முடியும். தொடர்ந்து ஆகாப் ராஜாவாகிற காரியத்தை குறித்து ஆகாப்பின் அந்த நாட்களில் தான் எலியா வருகிறான். எலியா ஆகாப்புக்கு முன்பதாக சென்று இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று எச்சரிக்கிறதை குறித்தும் பார்க்கிறோம். தொடர்ந்து ஆஷா அந்த எலியா காகங்கள் மூலமாக போஷிக்கப்பட்ட விதத்தையும் தொடர்ந்து சாரிபாத் விதவின் மூலமாக போஷிக்கப்பட்ட விதத்தையும் குறிக்கிறது வேதம் குறிப்பிடுகிறது. வேத வசனங்களை ஆராய்ந்து நாம் அதன் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்வாராக. ஆமேன், ஆமேன்.